ஆ இவ்வளோ கூட்டத்தில் ஒரு like. Oh thank you thank you thank you, love you love you love you love you friend, love you நண்பா. லைக் போட்டவங்க என் நண்பன், லைக் போட்ட நண்பன், கமாண்ட் போட்டால் பெஸ்ட் நண்பன். எனக்கு தேவை கமாண்ட். மச்சி மச்சி கூல் மச்சி, எனக்கு வேணும் வழக்க பச்சி. கமாண்ட் போட்டால் பெஸ்ட் நண்பன், லைக் போட்டால் நண்பன், அவ்வளோதான். ஓ கமாண்ட் வந்துருச்சு. யாருப்பா அது? அழகு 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 பிள்ளை. ஐ அழகு அழகு பிள்ளையா? ஆமாம் ரைட். அழகு அழகு பிள்ளை. ஹை ஹை ஹாய் ஹாய் அழகு, ஹாய் அழகு செல்லம், ஹாய். என் பேர் விஜய், உங்கள் பேர் அழகு. Thank you, thanks for comment. Comment போட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கமெண்ட் போதும் எனக்கு, வேறு எதுவும் வேண்டாம். ப்ளஸ் உங்கள் அன்பு போதும். அழகு அழகு பிள்ளை, அழகு அழகு பிள்ளை. வாவ், அழகு பேர்லேயே அழகு இருக்கு. ஐடி அழகு, நீங்கள் அழகு தான். அழகு ஒரு கமெண்டோட ஆளு காண மாட்டாங்க எல்லாரும். இது யாருப்பா? ஷியாமல் ருத்ரா. ஹாய் ருத்ரா. ருத்ரா ஒரு கார்ட்டூன் சீரியல் ஓடுமே ருத்ரான்னு, செமையா இருக்கும். Hi Rudra, hi, welcome to Vijay fun. அதுக்கு முன்னாடி உள்ளது எனக்கு தெரியல, சாரி. ஷியாமலா, ஷியாமல் ருத்ரா. ஓ சூப்பர். ருத்ரா நேம் எனக்கு பிடிக்கும். அது அப்படி ஒரு கார்ட்டூன் சீரிஸ் ஓடும், நல்லா இருக்கும். Rudra, welcome to Vijay fun. Thanks for comment Rudra.
ருத்ரா ப்ரோவா சிஸ்ஸா? நான் என்ன சொல்லணும்? ருத்ரான்னு சொல்கிறேன், அது வேற கோவப்பட போகிறீங்க. தம்பியா அண்ணனா தங்கச்சியா சொல்லுங்க ருத்ரா. ருத்ரான்னு சொல்கிறேன், கோவப்படாம ஓகேவா? Thanks for comment Rudra. அதுக்கு அழகு உங்களுக்கு நன்றி கமெண்ட் பண்ணதுக்கு, thank you. ஏய் ஷானு, போயிட்டு வந்துட்டியா? பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டியா அவுட்டிங்க? ஆனால் நல்லா சிரிக்கிறப்போ என்னை நல்லா காட்சி செய்றீங்கல்ல. ஹாய் ஷானு ஷைனு, இவ்வளோ பெரிய பேராக இருக்குது. ஸோ எனக்கு கூப்பிட்டுதான் இருக்கு, அதனால ஷைனு சொல்கிறேன். ஹாய் ஷைனு. ஷானு சொன்னால் நல்லா இருக்கு. சரி ஓகே ஷானுவே சொல்கிறேன். ஷானுன்னு சொன்னால் அந்த ஜானு நான் வந்துடுது, ஜானு ஜாய் அது நான் வருதா? ஸோ அதனால என்ன சொல்றது ஒன்றும் புரியலையே. ஓ சென்னையா நீங்கள் ஜானு? ஓகே, சென்னையில் எங்கே <laughs> சொல்லுங்க சொல்லுங்க ஜானு தங்கச்சி சொல்லுங்க, எங்கே இருக்கீங்க சென்னையில்? ஓ அப்படியா? கம்மா வால்யூம் இல்லை. Okay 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 Shanu okay.